ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அல்லேலூயா. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். அவருடைய வல்லமை உள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். எக்காள தொனியோடு அவரை துதியுங்கள். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள். தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள். ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. சங்கீதம் 150 1-6 வசனம். துதி என்னும் சொல்லின் எபிரேய பதம் எக்ஸிகிட்டா எனப்படும். இதன் பொருள் அக உணர்வுகளின் வெளிப்பாடு என்பதாகும். அதாவது ஆண்டவரை குறித்து நம் உள்ளத்தில் ஏற்படும் இன்ப உணர்வுகளை வாயின் வார்த்தையினால் வெளிப்படுத்துவதே துதியாகும். சகல சபை மக்களும் ஆராதனைகளில் ஜெப கூட்டங்களில் கர்த்தரை தட்டி அல்லேலுயா என்று பாடி தேவனை மகிமைப்படுத்துகின்றனர். இவ்வாறான துதி பலிகள் எங்கும் தொனிக்கின்றன. அது நல்லது. தேவனை கருத்துடன் பாடி போற்ற வேண்டியது அவசியம். கர்த்தருக்கு பிரியமானதும் அதுவே. நாம் வாழுகின்ற சமுதாயத்தில் மக்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலமானவர்களை வாழ்க வாழ்க என்று கோஷம் போட்டு உயர்த்துவதை கண்டிருப்பீர்கள். அப்படியானால் சர்வ உலகத்தையும் தமது வார்த்தையினால் படைத்தவரும் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் சர்வ அதிகாரங்களையும் வல்லமைகளையும் உடையவரும் நம்மை நியாயம் தீர்க்க வருகிறவரும் நித்திய ஜீவனை நமக்கு அளிப்பவருமாகிய நம் ஆண்டவரை நாம் எவ்வளவாய் துதிப்பாடி அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும். மாசற்றவராக சகல துதிக்கும் வல்லமைக்கும் மாட்சிமைக்கும் பாத்திரரான நமது தேவனுடைய கிரியைகளை எண்ணி அவரை உயர்த்துவது எத்தனை அவசியமானது. ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும்? கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு நம்மை உருவாக்கியுள்ளார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஏசாயா 43:21. எனவே கர்த்தருக்கு துதி செலுத்துவதை குறித்த நோக்கத்தை வேதாகமத்திலிருந்து நாம் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். அவரை துதிப்பதினால் அவரது மகிமை அதிகரிப்பதும் இல்லை, துதிக்காமல் இருப்பதினால் குறைபடுவதும் இல்லை. ஏனெனில் அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர். ஆகையால் நாம் அவரை துதிக்கும் போது அவரது பிரசன்னம் நம்முடனே கூடவே இருக்கிறது. எந்த பொல்லாங்கும் சாத்தானின் சூழ்ச்சிகளும் நம்மை அணுக முடியாது. அது மட்டுமல்ல, கர்த்தர் மீது நாம் கொண்டிருக்கும் நமது விசுவாசமும் பெருகிறது. ஆரோக்கியமான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது பலனையும் ஜீவனையும் தருகிறது. ஆகவே ஆராதனையில் துதிவேளை மிகவும் முக்கியம். ஆனால் தேவனை ஆராதித்தால் சுய விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் என சுயநலத்துடன் செய்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது.
ஆராதனையின் நோக்கம் தேவன் தமது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற வாஞ்சை நமது ஜெபங்களின் உள்நோக்கமாக இருக்கலாம். ஆனால் நமது ஆராதனையின் உள்நோக்கம் என்ன? நமது நோக்கமெல்லாம் தேவனையும் அவருடைய நாமத்தையும் மாத்திரம் உயர்த்தும் துதிபலியாக ஏறெடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே இருத்தல் வேண்டும். நன்மைகளை தரும் நமது அப்பாவிடமிருந்து நமக்கு தேவையானதை ஜெபத்தினால் தெரியப்படுத்தி பெற்றுக்கொள்ள நினைப்பது தவறில்லை. ஆனால் துதிபலிகள் என்பது வேறுபட்டது. அது தேவனை மாத்திரமே உயர்த்துவதாகும். துதி ஆராதனைகள் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று விதிமுறைகள் கூறி அதற்கு நாம் வரையறை கணிக்க முடியாது. வேதத்தில் உள்ள பாத்திரங்கள் கர்த்தர் தங்கள் வாழ்க்கையில் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் எதிரிகளில் வெல்லச் செய்ததையும் நினைத்து நன்றியால் உள்ளம் நிறைந்து பூரிப்படைந்து துதித்தார்கள். அவைகளை நிமித்தமாய் வந்த வார்த்தைகளே துதிபலிகள். இவ்வண்ணமாய் துதித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனோடு உள்ள ஐக்கியத்தை அவர்கள் மேலும் வலுப்படுத்தினர். இவ்வாறாக அவர்கள் தேவன்பால் கொண்டிருந்த அன்பு பெருகியது. அருமையான தேவ பிள்ளைகளே, சுயநலமான எண்ணங்களும் நோக்கங்களுக்கும் துதி ஆராதனையில் இடமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவருடன் கொண்டிருக்கும் உறவின் வெளிப்பாடு ஜெபம். அந்த உறவின் நிமித்தம் நாம் அவருக்கு உள்ளார்ந்த மனத்துடன் ஏறெடுப்பது ஆராதனை. இன்றைய கிறிஸ்தவர்களின் துதிகள், துதி ஸ்தோத்திர பலிகள் செலுத்துவது குறித்து புத்தகங்களாக வெவ்வேறு வகையில் இன்று வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது நல்லதுதான், அதனை வாங்கி வாசிப்பதில் தவறில்லை. இதன் மூலம் தேவனை துதிக்கும் விதங்களை அறிந்து கொள்ளலாமே தவிர அதுவே துதியாக மாறிவிடாது. ஆகையால் நம்மில் அநேகர் வேதாகமம் தேவையில்லை, ஸ்தோத்திர பலி புத்தகம் மாத்திரம் போதும் என்ற அபிப்பிராயத்தில் ஸ்தோத்திர பலிகளை மடவென்று வாசித்துவிட்டு கர்த்தரை துதித்து விட்டதான் எண்ணுகிறோம். நோ, நம்முடைய உள்ளார்ந்த மனதிலிருந்து துதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர் நமது உள்ளத்தை காண்கிற தேவன். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்கிறார் கர்த்தர். ஏசாயா 29:13. துதி நாம் நினைத்த காரியத்தை நடப்பிக்குமா? சிலர் 7 நாட்கள் தொடர்ந்து ஆண்டவரை துதித்தால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் என்றும் வேதாகமத்தின் அர்த்தத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நம் இருதயத்தின் கிரியைகளினால் தேவனை பிரியப்படுத்தாதபடி புத்தக வழிபாடு போல வாயினால் மாத்திரம் செய்யப்படுகின்ற சுயநலமல்ல துதியினால் 7 நாட்கள் அல்ல 70 நாட்கள் துதித்தாலும் நமது பிரச்சனைகள் மாறப்போவதில்லை. எந்த ஒரு பிரச்சனையும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வீணுக்கு வருவதில்லை. ஒவ்வொன்றுக்குள்ளும் ஒரு நோக்கம் இருக்கும். அவற்றை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்ற நமது தேவனால் முடியும். சந்தோஷங்களை பார்க்கிலும் கஷ்ட துன்பங்கள் தான் நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவை மேலும் உறுதிப்படுத்தி ஏதுவாகிறது. அப்போது எந்தவித எதிர்பார்ப்புமின்றி முழு இருதயத்தோடு தேவனை துதிக்கும் துதி நமக்குள்ளிருந்து தானாகவே எழும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படியானால் எரிகோ மதிச்சுவர் துதி சத்தத்தினால் இடிந்து விழுந்தது எப்படி? பவுலும் சீலாவும் பாடி துதித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய சிறையிருப்பு தகர்க்கப்பட்டது எப்படி? இந்த 2 சம்பவங்களையும் சற்று ஆழமாக சிந்திப்போமானால் நம்முடைய துதிக்கும் அவளுடைய துதிக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
மதிச்சுவரை தகர்த்திய துதி யோசுவா 6:6 அதிகாரம். இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவா பணித்தபடியே ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. யோசுவா 6:20. யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை கானான் நாட்டிற்கு வழிநடத்தி செல்வதற்கு முன்பாக தேவன் அவர்கள் ஆரவாரத்தோட முழங்குகையிலேயே அலங்கம் இடிந்து விழ செய்தார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் நாட்டிற்கு வழிநடத்தி செல்வதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தலைவன் கானான் தேசத்தை அடைவதற்கு முன்னர் யோர்தானையும் அநேக நாடுகளையும் கடக்க வேண்டியதாயிருந்தது. ஒவ்வொரு காரியங்களையும் தேவ சமூகத்தில் நின்று தேவ சத்தத்துக்கும் தேவ ஆலோசனைக்கும் செவி கொடுத்து ஒவ்வொரு தடைகளையும் தாண்டி யோசுவா ஜனங்களை வழி நடத்தி சென்றார். இப்படியாக தேவ திட்டப்படி இஸ்ரவேல் கானான் தேசத்தை சுதந்திரந்தனர். யோசுவா சுய பலத்தையோ மக்கள் பலத்தையோ நம்பாது தேவனுடைய சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுத்த சிறந்த தலைவனாகவும் தேவ பலத்தையே சார்ந்திருந்து தேவனோடு சஞ்சரித்த தேவனுடைய ஊழியக்காரனாகவும் இருந்தான். இப்படிப்பட்ட யோசுவா அலங்கம் எரிகோ அலங்கம் இடிந்து விழுவதற்கு ஆண்டவர் கூறிய ஆலோசனையின்படி எக்காளம் ஊதி ஆர்ப்பரித்த போது அலங்கம் இடிந்து விழுந்தது. இங்கு தேவனை துதித்து ஆர்ப்பரித்த காரியத்தை மாத்திரம் பார்க்கின்றோம். ஆனால் வெற்றிக்குள் மறைக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான காரணம் விசுவாசத்தினுடைய கூடிய கீழ்ப்படிதலே ஆகும். இதே இஸ்ரவேல் யோர்தானை கடப்பதற்கும் ஆயி பட்டணத்தை பிடிப்பதற்கும் தேவனால் யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனை வேறு. இங்கு அவர்கள் எக்காலத்தை ஊதி ஆர்ப்பரிக்கவில்லை. எனவே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மேற்கொள்வதற்கு தேவனை துதிப்பது மாத்திரமே வழி அல்ல. தேவ பிள்ளைகளாக அவருடைய வார்த்தைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு விசுவாசித்து கீழ்ப்படிவதே முக்கியமாகும். இன்று கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதை நம்மால் உணர முடிகிறதா? தேவ ஆலோசனையை நாம் நாடுகிறோமா? தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? நமது எண்ணங்களும் செயல்களும் எப்போதும் தேவனோடு இசைந்து தேவனுக்காக செயல்படுகின்றதா? அப்போதுதான் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கடப்பதற்கு சரியானபடி தேவனோடு இருந்த ஆலோசனையை நாம் பெற முடியும். சிறைச்சாலையை தகர்த்திய துதி. அப்போஸ்தலர் 16:20. பவுலும் சீலாவும் கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்டவர்களாக சிறை வைக்கப்பட்டிருக்கிறதை நாம் பைபிளில் வாசிக்கிறோம். அந்த நிலையிலும் நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். என்ன நடந்தது? பூமி அதிர்ந்தது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. நன்றாக கவனியுங்கள், இங்கு அவர்களது நோக்கம் சிறையிருப்பை துதி பலியினால் தகர்க்க வேண்டும் என்பதல்ல. மாறாக கால்கள் தொழு மரத்தில் மாட்டி வைக்கப்பட்ட நிலையிலும் வலி வேதனையிலும் கர்த்தரை உயர்த்தும் துதி பலிகளால் நிரம்பியவர்களாக அவர்களின் எண்ணங்கள் ஏக்கங்கள் யாவும் தேவனோடு உறவாட வேண்டும் என்பதாகவே இருந்தது. ஒருவேளை கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு விடுதலை பெற வேண்டும் என்றும் எண்ணத்துடன் துதித்திருப்பார்கள். ஆனால் கட்டுகள் கழன்றதும் தப்பி ஓடியிருப்பார்கள். ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. மாறாக சுவிசேஷ பாரத்தோடு அவர்கள் இருந்தபடியினால் சிறைச்சாலை காரனும் அவன் வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டனர். ஒருவேளை இந்த இடத்தில் நாம் இருந்திருந்தால் நான் துதித்தேன், தேவன் என்னை விடுதலையாக்கினார் என்று கூறி தப்பித்து ஓடியிருப்போம். ஆனால் அந்த இடத்தில் தேவன் கட்டுகளை உடைத்ததின் நோக்கம் ஒரு வீட்டாரின் ரட்சிப்புக்காகவே எந்தவித எதிர்பார்ப்புமின்றி முழு இருதயத்தோடும் பவுலும் சீலாவும் தேவனை துதித்தார்கள். இதுவே உண்மையான துதி. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, வேதாகமத்தில் மோசே, மிரியாம், தெபோராள், அன்னாள் போன்ற இவர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரிடத்திலிருந்து வெற்றியை பெற்றவுடன் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். சங்கீதக்காரனை போல கர்த்தரை துதிக்கும் துதி நம் வாயில் இருக்குமானால் கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி தோல்வியிலும் கூட கிறிஸ்துவுக்குள் ஒரு நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். தோல்வியிலும் விசுவாசம் வளரும். தோல்விகள் வெற்றியின் படிக்கட்டுகளாக மாறிவிடும். ஆகவே கர்த்தரை துதிக்கும் துதி, ஏனெனில் துதிகளின் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிறார், துதிகளில் பிரியப்படுகிறார். கர்த்தரை துதிக்கும் போது எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி சுயநலமின்றி தேவனை நாம் மகிமைப்படுத்தும் போது வெறும் உதடுகளிலிருந்து துதி வராதபடி நாம் உள்ளத்திலிருந்து நன்றி உணர்வோடு தேவன் நமக்கு பாராட்டிய அவருடைய பெரிதான கிருபைகளையும் கிரியைகளையும் நினைவுகூர்ந்து தேவனை மனதார துதிப்போமா? ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரியமான பிள்ளைகளே, தேவன் நம்மை ஏற்படுத்தின நோக்கத்தை நிறைவேற்றுவோம். அவரது படைப்புகளை எண்ணி துதிப்போம். மகத்துவம், மாட்சிமை, மகிமை அவருக்கே உரியது. தேவ ஆலோசனை பெற்றவர்களாக, தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, பிரச்சனைகளை கடந்து சென்று தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து தேவனையே துதித்து தேவனோடு வாசம் பண்ணி தேவனுக்காக நாம் வாழும்போது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். தேவன் நம்மோடு இருக்கிறார். amen. அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.